கொழும்பு பதினொன்று புறக்கோட்டை சம்மாங்கோடு ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி தேவஸ்தானத்தின் சித்திரதேர் நகர்பவனி கோலாகலமாக இன்று நடைபெறுகின்றது.
காலிமுகத்திடலில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விசேட தீபாராதனையுடன் சித்திரத்தேர் நகர்வலம் ஆரம்பிக்கப்பட்டது. பழைய பாராளுமன்ற சுற்றுவட்டத்தினூடாக கொழும்பு நகர் நோக்கி சித்திரத்தேர் பயணித்தது. மங்கள வாத்தியங்கள் முழங்க செட்டியார் தெருவிலிருந்து பிரதான வீதியை சித்திரத்தேர் வந்தடைந்துள்ளது. பிரதான வீதியில் அலங்கார கந்தனாம் ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமிக்கு விசேட அர்ச்சனைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரதான வீதியில் பக்தர்களின் நேர்த்தி கடன்களை ஏற்ற வண்ணம் சித்திரத்தேரில் பவனி வரும் அருள்மிகு ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி இன்று மாலை சம்மாங்கோடு தேவஸ்தானத்தை சென்றடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது.